பெண்களுக்கு முதல்ல புரிய வேண்டியது என்னன்னா, இன்னைக்கு பக்தி வேற, காதல் வேற. நம்ம ஒருத்தர் மேல வைக்கக்கூடிய மரியாதை, ஆண்டவன் மேல வைக்கக்கூடியது பக்தி. அப்பா அம்மா மேல, கூட பிறந்தவங்க மேல வைக்கிறது பாசம். சில பேர் சொல்லுவாங்க, நானும் கேட்டிருக்கேன் நிறைய இந்த மாதிரி காணொலியில எல்லாம், எல்லாமே காதல் தான், தேசத்து மேல வைக்கிறது காதல், அப்பா அம்மா மேல வைக்கிற காதல். நான் அதுலேருந்து கொஞ்சம் முரண்படுறேன். காதல்ங்கிறது தனிங்க, அதை எது கூடமே ஒப்பிடவே முடியாது. அது ஒருத்தர்கிட்ட வர்ற அந்த ஒரு ஒரு அற்புதமான ஒரு உணர்வு, அந்த உணர்வுக்கு அது தனித்துவமானது. மற்ற பாசம், மற்ற விதமான பக்தி, ஒரு ஆசிரியர் மேல வைக்கிற மரியாதை, இது எல்லாமே தனித்தனி தான். இறைவன் மேல ஆண்டாள் வச்சிருந்ததுங்கிறது ஒரு காமம் கலந்த காதல் கிடையாது. அது ஒரு பக்தியினுடைய உச்ச நிலை. அந்த உச்ச நிலையில அவளுடைய பாசுரம் முழுக்க நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், அவள் தனக்காக எதையுமே கேட்டிருக்கவே மாட்டா. அவளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே உலகத்திற்கானது. நம்ம மாதிரியான மானிடர்கள் உய்வு பெறுவதற்கானதா தான் அவளுடைய வேண்டுதல்கள் எல்லாமே இருக்கும். லாஸ்டா அவ போய் ஆண்டவனோடு ஐக்கியமானாள் அப்படிங்கிறத அவ சரித்திரத்துல பாக்குறோம் இல்லையா? சைவ மரபுல சாயுஜ்யம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. இந்த சாயுஜ்யம் வைஷ்ணவ மரபுல அடைந்தவள் ஆண்டாள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.